Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பட்டா சிட்டா பற்றிய உச்சநீதிமன்றத்தோட லேட்டஸ்ட் தீர்ப்பை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பட்டா அப்படிங்கிறது ஒரு உரிமை ஆவணமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு சமீபத்திய தீர்ப்பை தான் இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயத்தை நம்ம நல்லா தான் தெரிஞ்சுக்கணும். அதாவது உங்ககிட்ட சொத்து இருக்குது, அதுக்கு பத்திரமும் இருக்குது, ஆனால் பட்டா இல்லை அப்படின்னா உங்கள் பெயரில் வந்து பட்டா மாற்றம் செய்து வைத்துக்கொள்வது நல்லது, சரிங்களா? ஸோ பட்டா அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வருவாய்த்துறை, அதாவது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாக நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆவணம் தான். ஸோ இதை அனுபவத்தை குறித்துக்கூடிய ஒரு முக்கியமான ஆவணம் அப்படின்னு சொல்ல, அனுபவத்தை வந்து கண்டிப்பாக இது குறிக்கும் இந்த பட்டா அப்படிங்கிறது, ஓகேங்களா? ஸோ இது டைட்டிலாக இல்லைனாலுமே ஒரு அனுபவத்தை குறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆவணம் தான் பட்டா அப்படிங்கிறது. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக வந்து நீங்கள் சொத்து வாங்க போகிறீங்க. ஸோ அந்த சொத்தை வாங்கிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் பேருக்கு வந்து பட்டாவை நீங்கள் மாற்றம் செஞ்சிருது ஸோ உங்களுக்கு நல்லது, சரிங்களா? ஸோ ஏன்னா பட்டாவும் பத்திரமும் உங்கள் பேரில் இருக்கும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து ஃப்யூச்சரில் வராது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா பத்திரம் உங்கள் பேரில் இருக்குது அப்படின்னா பட்டாவும் உங்கள் பேரில் நீங்கள் வாங்கிக்கிங்க. ஸோ பட்டா வாங்காமல் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் விட்டுட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை வேறு ஒருத்தர் வந்து அனுபவத்தின் பேரில் இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அது அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாதகமாக மாறதுக்கு கூட அதிக சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 25213 அப்படிங்கிறது. ஸோ இதில் மேலே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஜமாபந்தி பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஜமாபந்தியில் நம்ம போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அதாவது பட்டா பிரச்சனையோ அல்லது பத்திர பிரச்சனையோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பொது பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதன் மூலமாக தீர்வு கிடைக்கும். ரெவென்யூ சம்மந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதன் மூலமாகவே தீர்வு கிடைக்கும். ஸோ வருவாய்த்துறை ஆவணங்கள், அதாவது பட்டா போன்ற வருவாய்த்துறை ஆவணங்கள் வருவாய்த்துறையினரால், அதாவது வருவாய்த்துறை அதிகாரிகளால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பணிக்காலம் முடிகிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டால் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு ஆவணம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டா அப்படிங்கிறது. ஸோ இந்த ஆவணம் அதாவது இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவோம். செக்ஷன் 35ல பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்திய சாட்சியல் சட்டத்தின் கீழே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணங்கள் அப்படிங்கிறது இந்த பட்டா அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ பட்டா என்பது பொசிஷன், அதாவது அனுபவத்தை வந்து இது முக்கியமாக குறிக்குது. பட்டா என்பது உரிமைக்கான ஆவணம், டைட்டிலுக்கான ஆவணமாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னாலுமே ஆனால் இதை அனுபவத்திற்கான ஒரு ஆவணமாக வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டா என்பது அனுபவத்தையே நிரூபிக்கக்கூடிய ஒரு ஆவணமாக வச்சிருக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டாவை மற்ற ஆவணங்களுடன் சேர்த்து நம்ம அதாவது டைட்டிலை நிரூபிக்கிறதற்கான ஒரு ஆவணமாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது எவிடன்ஸ் டாக்குமெண்ட்டோ அல்லது சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டா வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம தெரிஞ்சது என்ன அப்படின்னா பட்டா அப்படிங்கிறது உங்களுக்கு டைட்டில் ஆவணம் கிடையாது, ஆனால் டைட்டிலை நிரூபிக்கிறதுக்கான ஒரு சப்போர்ட்டிங், அதாவது எவிடன்ஸ் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.